ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம், லைக் பண்ண பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். மகாலிங்கம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, சாருமதிக்கும் சீனுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னா அந்த வீட்டில் பத்மா தான் நமக்கு ஆதரவாக இருக்காங்க. பத்மாவுக்கு நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் கரெக்டாக செஞ்சாதான் சாருமதியோட கல்யாணத்தை நல்லபடியாக சீனோட நடத்தி வைக்கிறதுக்கு அவங்களும் முயற்சி பண்ணுவாங்க. ஆல்ரெடி அந்த அம்மா என்கிட்ட ஒரு ஐம்பது ரூபாய் கேட்டிருந்தாங்க, ஐம்பது லட்சம் கிட்ட. அந்த விஷயத்த ஏதாவது சொல்லி கொடுக்கணும். எனக்கு ஏற்கனவே ஏகப்பட்ட கடன்லாம் இருக்குது, என்ன பண்ணலாம்? நம்மக்கிட்ட தான் வந்து நகை நிறையா இருக்கே, அது எல்லாத்தையும் நம்ம சாருமதிக்கு தானே கொடுக்க போகிறோம். அதை இப்பயே பத்மா கிட்ட கொடுத்துர்லான்னு சொல்லிட்டு நகையெல்லாம் நிறையா வந்து ஒரு நூறு நூற்றம்பது பவுன் கிட்ட எடுத்துக்கிட்டு வண்டியில் வந்துட்டு இருக்காங்க. பத்மா நான் உங்ககிட்ட வந்து பேசணும், வரீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே பத்மா வந்துடுறாங்க. என்ன சம்மந்தி திடீர்னு கூப்பிட்ருக்கீங்க? வாய்க்கு வாய் சம்மந்தின்னு மட்டும் கூப்பிட்டா போதுமா? ஆல்ரெடி மாயா கழுத்தில் நம்ம சீனு வந்து கட்டியிருக்காப்புல தாலி. நீங்கள் மாயாவை எப்போ வீட்டை விட்டு அமுச்சு வச்சுட்டு என் பொண்ணை மருமகளாக எடுத்துக்க போகிறீங்க? எனக்கு சுத்தமாக வந்து தெரியவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நான் கஷ்டத்தில் இருக்கிறப்ப பணம் கேட்டீங்க, என்னால் பணத்தை கொடுக்க முடியல, அதனால தான் இப்போ எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னு சொல்லி சொல்கிறாங்க. பணம் எடுத்துகிட்டு வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம பத்மா. உடனே பணம்னா பணம் இல்லை, அப்புறம் வேறு என்ன எடுத்துகிட்டு வந்தீங்க? நகை எடுத்துகிட்டு வந்தேன்னு சொல்லி ஒரு கட்டப்பை நிறையா வந்து கொடுக்குறாரு. என்னங்க சம்மந்தி இவ்வளோ நகை இருக்குது? ஆமாங்க, என் பொண்ணுக்காக நான் சேர்த்து வச்ச நகை தான். எவ்வளோ இருக்கும்? ஒரு நூற்றி இருபத்தஞ்சிலேருந்து நூற்றம்பது கிட்டே இருக்குங்க. அளவு இல்லாமல் தாங்க சேர்த்து வச்சுருக்கேன் என் பொண்ணுக்காக. என்ன சம்மந்தி அளவுக்கு அதிகமாக ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுது. என் பொண்ணை ரொம்ப சந்தோஷமாக நிம்மதியாக வாழ வைக்கணும்னு நினச்சேங்க. இந்த நகையெல்லாம் உங்கள் வீட்லேயே இருக்கட்டும், எனக்கு ஒரே ஒரு நம்பிக்கை மட்டும் கொடுங்க, சீனுக்கும் சாருமதிக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிருவேன்னு சொல்லுங்கள். அந்த நம்பிக்கையை மட்டும் கொடுத்தா போதும். என்ன சம்மந்தி கல்யாணம் பேச்சே ஆரம்பிக்கலை, அதுக்குள்ளே நீங்கள் என்னை நம்பி இவ்வளோ நகையெல்லாம் வந்து கொடுத்துருக்கீங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இது எல்லாம் நம்ம நகைங்க, நான் பத்திரமா பார்த்துப்பேன், நிச்சயம் உங்களுக்கு சந்தேகமே வேணாம். சீனுக்கும் நம்ம சாருக்கும் கல்யாண ஏற்பாடு நான் பண்ணி வைப்பேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லும்போது அதுக்கான முன்னேற்ற பாதையை நோக்கி போங்க, நம்ம எல்லாரும் ஒத்துமையாக இருந்தால் தான் மாயாவை பத்திரமா அனுப்பிச்சு வைக்க முடியுங்கிற மாதிரி அவங்க கேவலமாக வந்து பேசுகிறாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு பை எடுத்துகிட்டு போகிறாங்க. எப்படியோ இவங்க கிட்ட கொடுத்து ஏமாத்தியாச்சு, என்கிட்ட ஏது இவ்வளோ நகையெல்லாம் அப்படின்னு சொல்லி சிரிச்சிட்டு இருக்காங்க. என்னை விட பல மடங்கு கோடீஸ்வரன் தான், நான் கோடீஸ்வரனே இல்லை, ஆனால் கிஷோருக்கு ஏகப்பட்ட சொத்தெல்லாம் இருக்குது. ஆனால் நீ அவனை நம்பாமல் என்னதான் அவனோட சம்மந்தி ஆக்கிக்கணும்னு நினைக்கிறல்ல, ஏதாவது ஒரு பிரச்சனை வரட்டும் உன்னையே வந்து இந்த விஷயத்துலேயே மாட்டி விட்டுற மாட்டேனா என்னங்கிற மாதிரி மகாலிங்கம் சிரிச்சுட்டு வண்டி எடுத்துகிட்டு அங்கேருந்து போகிற மாதிரி காட்டுறாங்க. சீனுக்கு ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ணியே ஆகணும், எல்லாரும் நம்மளை வந்து ஏமாத்துறாங்களே என்ன பண்ணுறதுன்னு தெரிலன்னு சொல்லிட்டு நம்மளே நம்ம ஃப்ரெண்டுலேருந்து யாரையும் நம்பக்கூடாது, சொன்னால் அவன் ஃபோனை கூட எடுக்க மாட்டேங்கிறான், இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரிலன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்களை வந்து பார்க்குறாங்க. ஐயா ரொம்ப பிஸியாக இருக்காங்க, ரகுராமுக்கு அடுத்தது எல்லாமே இந்த ஊரில் இவர் தான் போல். உடனே அவர் வீட்டுக்கு தான் வந்து நிற்கிறாங்க.
யார் வந்திருக்கிறது? அந்த பையனை பார்த்தா எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே, யார் வீட்டு பையன் விசாரிங்கன்னொன்னே ஒருத்தர் கீழே இறங்கி வராங்க. நான் ஐயாவோட அசிஸ்டண்ட்டு, எல்லாமே அவர் தான், உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குன்னு சொல்கிறாரு. ஐயா ரொம்ப பிஸியாக இருக்காரு, நீங்கள் யார் வீட்டு பையன்னு சொன்னீங்கன்னா நான் பேப்பரில் எழுதி வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, அப்போனா ரகுராம் உனக்கு மாமாவா? இதை முன்னாடியே சொல்லியிருக்க கூடாதா? ஐயா கிட்ட இப்பயே சொல்கிறேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக வராங்க. என்ன என்ன வேணுமா? அவருக்கு பணம் வேணுமா? அது மட்டும் இல்லாமல் எவ்வளோ வேணும்னா ஒரு அமௌண்ட்டை சொல்கிறாங்க. என்னப்பா சொல்கிற, அவ்வளோ ரூபாயா? அவர் அந்த அளவுக்கு பெரிய குடும்பத்தோட சேர்ந்தவங்க. நம்ம ஊரில் ரகுராம் இருக்கார்ல, அவரோட தங்கச்சி பையன். எதுக்காக அவ்வளோ பணம் தேவைப்படுதான் விசாரிச்சியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நானே கேட்குறேன், இருந்தாலும் நம்மக்கிட்ட இருக்கிற பணத்தை விட பல மடங்கு வச்சுருக்காங்க. அவங்க வீட்டில் கூட்டு குடும்பமாக தானே இருக்காங்க. ரகுராம் கேட்டால் நம்ம கேட்குறத விட பத்து மடங்கு தருவார், இவன் எதுக்கு நம்மக்கிட்ட கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு, என்னப்பா ரகுராமோட வீட்டு பையன்னு சொல்லிட்டு இருக்க? ஆமாங்க, நான் ரகுராம் வீட்டு பையன் தான், அதுக்குன்னு அவர்கிட்ட கேட்க முடியுமா? என்னோட சொந்த காலில் நிற்கணும். நான் வியாபாரம் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன், அந்த வியாபாரத்தில் கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுச்சு. ஒரு ஐம்பது லட்ச ரூபா கிட்ட யாருக்கோ தர வேண்டியது இருக்குது, அதுவும் குடோனில் இது மாதிரி ஒரு விஷயம் நடந்துருச்சு. ஓ அப்படியாப்பா, சரி சரி. ஆனால் நீ கேட்குறேன்னு சொல்லிட்டு ரகுராம் வீட்டு வாரிசாக இருந்தாலும் என்னால் அவ்வளோ ரூபாலாம் தர முடியாது. ஏங்க இந்த ஊர்லேயே நீங்கள் பெரிய ஆளுன்னு தெரியும், எனக்கு ரகுராம் மேலே நம்பிக்கை வச்சு எனக்கு பணம் கொடுங்க. வாக்குறுதி எல்லாம் ஓகே தான்ப்பா, நீ திருப்பி கொடுத்துருவ, அதில் எனக்கு சந்தேகமே இல்லை. அப்புறம் என்னங்க யோசிக்கிறீங்க? பணம் விஷயம் இல்லைப்பா, நம்ம கையில் இருக்கிற வரைக்கும் தான் அதுக்கான மதிப்பு. நான் என் கையை விட்டு நான் ரகுராம் கிட்ட கொடுத்தா கூட அது திருப்பி வரும்னு சொல்லிட்டு நம்பலாம் கூடாது, அதுக்கேற்ற ப்ரொசீஜர்லாம் இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னங்க செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, நீ கையெழுத்து போடணும், நீ மட்டும் கையெழுத்து போடக்கூடாது. அப்போனா யாரை கேட்டு ரகுராமே என் முன்னாடி வந்து என் தங்கச்சி பையனுக்கு பணம் கொடுத்த, கொடுக்கும்போது யாராவது பெரியவங்க கிட்ட வந்து பேசியிருக்கலாம்ல அப்படின்னு பேச்சுவார்த்தையில் வரும். நீ நியாயவாதி தான், பணத்தை திருப்பி கொடுத்துருவ, எல்லாம் ஓகே தான் தம்பி. ஆனால் உங்கள் வீட்டிலேருந்து ரெண்டு பேர் வந்து கையெழுத்து போடணும், ஒன்று உங்கள் அம்மாவாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அச்சச்சோ, ஏங்க இப்படி பண்ணுறீங்க? அவங்க பேரில் குறிப்பாக குறிப்பிட்ட அளவு சொத்தும் இருக்கணும். அப்படி சொத்து இருக்கிறவங்க கையெழுத்து போட்டால் தான் நீ கொடுக்கலனா கூட அவங்க கிட்டேருந்து நான் பேசி வாங்க முடியும். என்னப்பா நான் பணம் தரேன்னு சொல்லிகிட்டு இருக்கேன், அதுவும் எவ்வளோ ரூபாப்பா கேட்குற? ஐயாயிரம் பத்தாயிரமா கேட்குற? இப்போல்லாம் ஐயாயிரம் பத்தாயிரம் கேட்குறதுக்கே நாங்கள் எல்லாம் வந்து பார்த்து தான்ப்பா கொடுக்குறோம். நீ ரகுராம் வீட்டு வாரிசாக இருந்தாலும் இதை தான்ப்பா செயல்பாடு என்கிட்ட, இதை வந்து மாற்றணுன்னா நான் கண்டிப்பாக வந்து தரமாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, யார் ரெண்டு பேர் கூப்பிடணும்னு நீங்களே சொல்லுங்கள். ரகுராம் கிட்ட தெரிய வேணான்னு நீ வந்து யோசிக்கிறேன்னு நல்லாவே புரியுது. அப்படி இருக்கும்போது உன்னோட சின்ன மாமா இருக்கார்ல சிவராமன், அவரையும் உங்கள் அம்மாவையும் கூட்டிகிட்டு வந்து பத்திரத்தில் கையெழுத்து போடுங்க, அடுத்த நொடியே என்கிட்ட பணம் இருக்குது, வாங்கிட்டு போயிடுங்க, எந்த விதமான பிரச்சனையும் இல்லை தம்பி. நீங்கள் மாட்டு சந்தோஷமாக தொழில் வந்து ஆரம்பிங்க. ஆறு மாதம் இல்லை ஒரு வருஷம் கழித்து நீங்கள் கொடுத்தா போதும். இதுக்கு மேலே நான் என்ன செய்ய முடியும்? நீங்கள் பெரிய ஆஃபர் தான் கொடுக்குறீங்க, எனக்கு சந்தோஷமாக இருக்குது. இருப்பினும் எங்கள் மாமாவும் அம்மாவும் கையெழுத்து போடுவாங்களான்னு தெரியல. அதுக்கு நான் என்ன தம்பி பண்ண முடியும்? நீங்கங்கிறனால தான் இப்படி பேசிக்கிட்டு இருக்கேன். தம்பிக்கிட்ட என்ன விவரம்லாம் சொல்லி அனுப்பிச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் மாட்டு உள்ளே போகிறாரு. என்னையா ஐயா வந்து எவ்வளோ இறங்கி வந்து பேசிகிட்டு இருக்காரு, நீ என்னன்னா ஐயாவை எதிர்த்து பேசிகிட்டு இருக்க, எதிர்த்தெல்லாம் எங்கேயும் பேசலையே. இல்லை அவர் வந்து சொல்கிறாருல்ல, அதுக்கு நீங்கள் அந்த அளவுக்கு முயற்சி பண்ணுங்க. இந்த காலத்தில் யாருக்கும் தெரியாமல் யாரும் பணம்லாம் கொடுக்க முடியாதுன்னு சீனுக்கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்போ என்னடா பண்ணுறது, அம்மா கிட்ட தான் கேட்கணும். ஃபஸ்ட்டு அம்மா கிட்டேயும் மாமா கிட்டேயும் பேசி சம்மதம் வாங்கி இந்த விஷயத்தில் கையெழுத்து போடுவாங்களா இல்லையான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம சீனும். அந்த இடத்துல வேற லெவலில் ட்விஸ்ட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு.